காம காமிச்சிட்டு சூடத்தை அதுலயே வையிடும்.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நல்ல கண்ணு,
யாரும் ஆக்க முடியாம போட்டு.
ஓ நொல்ல கண்ணு
நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும்.
போட்டுன்னு பாவடை தூக்கி போட்டு விடு. முகர கட்ட பத்து எரியட்டும்.
ஆண்டவா,
வந்துட்டு ஆடிக்கிட்டு
கண்ணையும் அடைக்கணும்ல ஓடுறான்.
எல்லா கண்ணும் நான் கும்பிட்ட சாமி என்னை கைவிடக்கூடாது. எல்லா கண்ணும் இந்த குண்டியை விட்டு நீங்கணும்.
சொல்றதை கேட்டு நீ வண்ணாத.
முகர கட்டைய பாரு, முகர கட்டைய. அப்பு இவங்க கண்ணு பட்டு பேர போல இருக்கு. பத்து ரூபா சூட வாங்கி முச்சந்தில மண்ணு உன் காலடி மண் எடுத்து சுத்தி வைக்கணும். ஏய் என்னடா பண்ற? என்ன பண்றிய? ஏய் என்ன பண்றடா அப்பு? ஏய் என்ன பண்ற? இன்னைக்கு அப்படிச்சே
மேடம், உங்க காலில் கூட கும்பிட்டு விழுகிறேன், தயவு செய்து அந்த இளவட்டக்கல்ல அங்கிட்டு இறக்கி வைங்க.
என்ன முகர கட்ட மூஞ்ச முகர பாரு.
மங்கம்மா சால மலை மேல. எனக்கு பயமா இருக்கு, ஏற்கனவே அலர்ஜி இருக்குங்க.
எதை பார்த்து
இந்த கிரைண்டர் சரியான கிரைண்டர்
அவர் சொல்றாரு பாரு, டிக்கிய பார்த்தா ஒய்யால.
மேடம். இதுக்கு எத்தனை இன்ச்சு பெல்ட் பிடிக்கும்?
உண்மையாலுமே சரி, என்னைய கட்டிக்க போற ஆளு கொடுத்து வச்சாலும் தெரியுமா?
ஆ, ஆனா உண்மையிலே தலகாணி தேவையில்லை, கட்லு தேவையில்லை, மெத்த தேவையில்லை, இந்த பெடக்ஸி ஒண்ணு போது.
ஏன் ஆ சரி சரி.
அது என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்த சிங்கம்.
போடு.
இதை யாரு ஓட்டுறது?
தலையில போட மாட்டாப்புலடா, சத்தம் கேட்கு.
இல்ல இதை தயவு செய்து கோச்சிக்காம, ஏன்னா வந்தோட்டியும் நானாச்சும் பரவாயில்ல, வள்ளியம்மா பரதநாட்டியம் ஆடுவாங்க. ஆமா, அவங்களுக்கு பானை சாந்தின்னு பேர் வந்தது. பானையிலேருந்து பரத பரதநாட்டியம் ஆடுவாங்க. ஆமா.
எடுத்துருங்க எடுத்துருங்க.
ஏன்னா இப்படியா? என்ன பேண்ட்டு கழட்டு வந்துடும் போல இருக்கு இடுப்போட. ஆ ஆ அப்படியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர சொல்லுங்க, நான் குளிப்பாட்டி விடுறேன். ஆமாம் சாமி, என் தங்கம். ஆமாம், என் பிள்ளைங்க பாருங்களேன்,
ஹலோ ஹலோ.
உண்மையாலுமே மைக் செட்டுக்காரங்க கூப்பிட்டோட்டே வாங்கய்யா, வந்து சுவிட்ச் பாக்ஸை போடுங்க, இதை ஏற்றுங்க, இதை இறக்குங்க, இதை ஏதாவது பண்ணுங்கன்னா அருமையாக பண்ணுறாங்க. ஆமாம், ஆ வாழ்த்துக்கள்யா.
உண்மையிலே நல்லா உழைக்கிறாங்க.
சரி, ஆமாம் ஆமாம், பாலமுருகன்.
தொழில எல்லாம் எந்த தொழிலுமே மதிக்கணும், மதிச்சு பண்றாங்க. என்னைக்கு நல்லா இருக்கணும்.
ஆ மைக்.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, உன்னை ஆத்தா மட்டும் கத்துக்கிறோமா.
அடி அது மாத்திர ஒத்துக்கிறோமா, உங்களை நாங்க தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
தனித்தனியா நாலு ஓடு போடுவான், சுருக்கம் அப்பதான் சரி வரும். அந்த கடலை குள்ள ஓரத்தில காட பீரா ரெண்டு இருக்க,
கடலே கொல்ல ஓரத்திலே கணத்த பீரா ரெண்டு இருக்க.
அந்த காட பீரா குழஞ்சுடனே கையு வரல பிடிக்கிறதுக்கு, கையு வரல.
ஆமாம், ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் மச்சான்.
நானும் அடிச்சேன் முத முத யார் அடிச்சேன்?
மச்சான் ஒரு சின்ன வேண்டுகோள்.
என்ன
என் புருஷன் என்னை பார்க்கவே மாட்டேன்றார். அவர் என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் அவரை சந்திக்கிறேன். மற்ற நாள்லாம் நாடகத்துக்கு வேறு பக்கத்து போயிடுறாரு.
அது கல்லு மடையில என் தங்கச்சி தர்ற மாதிரி சொல்லிவிட்டல, அவரோட இருக்காத
ஆ ஏன் உண்மை அதானே?
பயமா
நீ என்னை பார்த்துட்டே வாசிக்கணும் சரியா?
இப்ப நான் எத்தனாவது புருஷன் உனக்கு சொல்லு?
ஏ எத்தனை புருஷன்?
ஊரு ஊரா புருஷனை சொல்றேன், என்னையும் சொல்றேன். என்ன
ஏய்யா இருந்துட்டு போகுது. எத்தனாவது புருஷனா இருந்தா என்ன?
என்ன பஸ் ஸ்டாண்ட்ல
சிவகாமிக்கு நீ புருஷனை போ வந்ததே பெரும் விஷயம் தெரியுமா?
பார்த்தா சொச்சத்தை எங்கிட்டு போய்
பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட்ல
ஆமா, இவன் சொல்றியா?
சேர்க்க?
இருமா, ஏய் பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறவன பூரா புருஷன்ற ஒரு லூசு லூசு பிடிச்சிருச்சா உனக்கு?
ஆ சரி. ஏ அப்ப பஸ் ஸ்டாண்ட்ல நீ வந்தானே தெரிஞ்சுட்டு கிடந்த.
நானும் சொல்லிட்டேன் விடுடா, லைட்டா சாப்பிட்டப்பா விட்டமா விடு, நான் விட மாட்டேங்கிறேன் அப்படின்னு.
நான் என்ன சொன்னேன்?
ஏய் முத ஏய்
மெத்த மாதிரி இருக்குன்னு அவன் சொன்னான். ஆனா உனக்கு தெரியும்ல இது மெத்த மாதிரி இருக்குமா இருக்காதானே?
முத முத புழங்குனவனே அவன் தான்.
ஐயோ, அது என் மச்சான், எங்க அக்கா புருஷன்.
ஏன்
புழங்குன.
சுருத்தை பொருத்தி காமிப்பா.
ஐயா சதுரேரி மலையா.
ஆத்தி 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 ஆத்தியா, என் புருஷனுக்கு கோவம் நீ பின்னாடி தரும்.
ஆத்தி ஆத்தி ஆத்தி.
என் புருஷனுக்கு கோவம் வந்துச்சு பாரு. தொடமாறா.
சரிங்க மேடம்.
ஆமா வந்தாரு என் மச்சான் உள்ள கத்தி வச்சுக்காரு, எடுத்து சொறிடுவாரு.
திரு கண்ணை பறிக்குது ஒரு தடவை இன்னொரு
அவர் கழுவங்களே.
மேடம்.
ஆ?
அழகர் கோயில் மலை பார்த்துருக்கேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய சதுரகிரி மலை பார்த்துருக்கேன், இமய மலை பார்த்துருக்கேன், காசி மலை பார்த்துருக்கேன், கங்கா மலை பார்த்துருக்கேன்.
சரி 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 சரி. நான் நான் எங்க இருந்து வரேன் தெரியுமா?
ஆமா, ஆனால் இன்னைக்கு எங்கேருந்து வரீங்க?
நான் திருச்சியில இருந்து வரேன். அங்க மலைக்கோட்டை பார்த்திருக்கியா?
அப் ஆமா, ஆத்தாடி அந்த உச்சி மலையா?
அத மாதிரி பாத்துக்க. ஆமா, உச்சி மலை பிள்ளையார் கோயில் மாதிரி அந்த பாறை மாதிரி இந்த பாறை.
அப்படியா? அந்த மலையை இன்னொரு தடவை எனக்காக
சிலு சிலு சிலுவென்ன காற்று வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு பங்கு படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே.
சிலு சிலு சிலுவென காத்து.
வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு பங்கு படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒன்ன எண்ணி குறும்பானமாந்தான். வடக்கால போகும் காற்று நாள்தோறும் நான் தான் உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போ.
கொஞ்சம் தயவுசெய்து எல்லாம் அமைதியாக இருந்து நாடகத்தை பாருங்கள். இன்னும் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இருக்குது. நாரதர் வந்து தக்கம் பிடிச்சி கதையை முடிக்கிறதுக்கு இன்னும் கரெக்டாக விடிஞ்சு போகும்.
நாடகம் பார்த்து உங்களுக்கு
அதுக்குள்ளே இப்போ முடித்தாலும் ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சு விட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் அவசரப்படாதீங்க, தயவுசெய்து அமைதியாக இருந்து நாடகத்தை பாருங்கள்.
சரி சரி.
ஆமாங்க, சரி. ஆமா, வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒன்ன எண்ணி குருமானமாந்தான். வடக்கால போகும் காற்றே நாள்தோறும் நான் தான் உனக்காக தூது விட்டு நிலமாஞ்சு போனேன். நீங்காத ஆசை நோயாச்சு, பூங்காற்றோ இப்போ தீயாச்சு. மனநாள் ஒன்று பார்க்க வேண்டும், பூமாலை சூடவே.
சிலு சிலு சிலுவென காத்து
அங்க வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு.
படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் வா மாமனே. சிலு சிலு சிலு
ஹலோ.
எங்கேயும் பொழப்பு தேடி போகாத மாமா, நாள் பார்த்து வருஷம் போடு நாளாச்சு ஆமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேன் ஆள. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. மனநாள் ஒன்று பார்க்க வேண்டும், பூ மாலை சூடவே. சிலு சிலு சிலுவென காற்று இங்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு.